வணக்கம் உறவுகளே. வினாவிடை. நீதிநெறி விளக்கம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? விடை குமரகுருபரர். திருவாரூர் மும்மணிக்கோவை என்ற நூலின் ஆசிரியர் யார்? விடை குமரகுருபரர். பிள்ளைத்தமிழில் மொத்தம் எத்தனை பருவங்கள் உள்ளன? விடை 10 பருவங்கள். பிள்ளைத்தமிழில் இரு பாலருக்கும் பொதுவான பருவங்கள் எத்தனை? விடை 7 பருவங்கள். ஆண்பால் பிள்ளைத்தமிழுக்குரிய கடைசி 3 பருவங்கள் எவை? விடை சிற்றில், சிறுபறை, சிறுதேர். பெண்பால் பிள்ளைத்தமிழுக்குரிய கடைசி 3 பருவங்கள் எவை? விடை கழங்கு, அம்மானை, ஊசல். கம்பன் இசைத்த கவியெல்லாம் நான் என்று பெருமைப்பட்டவர் யார்? விடை பாரதியார். கம்பர் தமிழில் எழுதிய ராமனது வரலாற்றை எவ்வாறு அழைத்தார்? விடை ராம அவதாரம். கம்பராமாயணத்தில் எத்தனை காண்டங்கள் உள்ளன? விடை 6 காண்டங்கள். திருவெண்ணெய்நல்லூர் சடையப்ப வள்ளலால் ஆதரிக்கப்பட்டவர் யார்? விடை கம்பர். சிலை 70 என்ற நூலின் ஆசிரியர் யார்? விடை கம்பர். திருக்கை வழக்கம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? விடை கம்பர். பாய்ச்சல் என்னும் கதை எந்த சிறுகதை தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது? விடை தக்கையின் மீது 4 கண்கள். சாயாவனம் என்ற புதினத்தை எழுதியவர் யார்? விடை சா. கந்தசாமி. சா. கந்தசாமி எந்த புதினத்திற்காக சாகித்ய அகாதமி விருதை பெற்றார்? விடை விசாரணை கமிஷன். தேன்மழை என்ற நூலின் ஆசிரியர் யார்? விடை சுரதா. சிலம்பு செல்வர் என்று அழைக்கப்படுபவர் யார்? விடை மா. பொ. சிவஞானம். சா. கந்தசாமி எந்த குறும்படத்திற்காக அனைத்துலக விருதை பெற்றார்? விடை சுடுமண் சிலைகள். ஓங்கு இரும்பரப்பின் வங்க ஈட்டத்து தொண்டியோர் என்ற பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் எது? விடை சிலப்பதிகாரம். காந்தியடிகள் சத்தியாகிரகத்தை தென்னாப்பிரிக்காவில் எந்த ஆண்டு தொடங்கினார்? விடை 1906.
ஆஸ்திரியா நாட்டின் தலைநகர் எது? விடை வியன்னா. எனது போராட்டம் என்ற தன் வரலாற்று நூலின் ஆசிரியர் யார்? விடை மா.பொ. சிவஞானம். மா.பொ. சிவஞானம் எந்த நூலுக்காக சாகித்ய அகாதமி விருது பெற்றார்? விடை வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு. மார்ஷல் நேசமணி அவர்களின் மணிமண்டபம் எங்கு அமைந்துள்ளது? விடை நாகர்கோவில். சிந்தாமணியாம் சிலப்பதிகாரம் படைத்தான் கந்தா மணி மேகலை புனைந்தான் என்ற பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் எது? விடை திருத்தணிகையுலா. சிலப்பதிகாரத்தின் ஆசிரியர் யார்? விடை இளங்கோவடிகள். மணிமேகலையின் ஆசிரியர் யார்? விடை சீத்தலை சாத்தனார். அடிகள் நீரே அருளுக என்று கூறியவர் யார்? விடை சீத்தலை சாத்தனார். திருமால் குன்றம் என்று அழைக்கப்படும் மலை எது? விடை அழகர் மலை. நெடுவேல் குன்றம் என்று அழைக்கப்படும் மலை எது? விடை சுருளிமலை. இரட்டை காப்பியங்கள் என்று அழைக்கப்படும் நூல்கள் எவை? விடை சிலப்பதிகாரம், மணிமேகலை. சாகித்ய அகாதமி விருது பெற்ற முதல் பெண் எழுத்தாளர் யார்? விடை ராஜம் கிருஷ்ணன். நாட்டுதும் யாமோர் பாட்டுடை செய்யுள் என்ற கூற்றுக்கு உரியவர் யார்? விடை இளங்கோவடிகள். ராஜம் கிருஷ்ணன் அவர்களுக்கு சாகித்ய அகாதமி விருதை பெற்றுத்தந்த நூல் எது? விடை வேருக்கு நீர். பாஞ்சாலி சபதம் பாடிய பாரதி என்ற பாரதியின் வரலாற்று புதினத்தை எழுதியவர் யார்? விடை ராஜம் கிருஷ்ணன். கரிப்பு மணிகள் என்ற புதினத்தின் ஆசிரியர் யார்? விடை ராஜம் கிருஷ்ணன். என் கதை என்ற நூலின் ஆசிரியர் யார்? விடை நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கம். நாற்காலிக்காரர் என்ற நூலின் ஆசிரியர் யார்? விடை நா. முத்துசாமி. ராஜம் கிருஷ்ணனின் எந்த நூல் மீனவர் வாழ்வின் சிக்கல்களை பற்றி பேசுகிறது? விடை அலைவாய்க்கரையில். செல்வத்து பயனே ஈதல் என்ற வரிகள் இடம்பெற்ற நூல் எது? விடை புறநானூறு. கண்ணதாசனின் இயற்பெயர் என்ன? விடை முத்தையா. கண்ணதாசன் பிறந்த ஊர் எது? விடை சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள சிறுகூடல்பட்டி. கண்ணதாசன் எந்த புதினத்திற்காக சாகித்ய அகாதமி விருது பெற்றார்? விடை சேரமான் காதலி. நதி செய்த குற்றமில்லை என்ற பாடல் வரிகளை எழுதியவர் யார்? விடை கண்ணதாசன். கூர்வேல் குவைய மொயம்பின் தேர்வன் பாரிதன் பரம்பு நாடே என்ற பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் எது? விடை புறநானூறு.
நாகூர் ரூமியின் இயற்பெயர் என்ன? விடை முகமது ரஃபி. எண்ணங்கள் என்ற நூலின் ஆசிரியர் யார்? விடை MS Udayamurthy. அறமும் அரசியலும் என்ற நூலின் ஆசிரியர் யார்? விடை மு. வரதராசனார். தேம்பாவணியின் ஆசிரியர் யார்? விடை வீரமாமுனிவர். கப்பலுக்கு போன மச்சான் என்னும் நாவலின் ஆசிரியர் யார்? விடை முகமது ரஃபி. நன்றி.